ஒரு சேலஞ்சுக்கு, ஒரு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை வந்து வெளியில் தேடணும், உள்ளே தேடக்கூடாது. இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, ஒரு வேலையில் வந்து ஒரு நபர் வந்து தப்பு பண்ணிட்டாரு, அல்லது வந்து அதை வந்து சரியாக பண்ணல, அதனால் வந்து அது வேலை சரியாக முடியல. அப்போ வந்து அவங்களுடைய ஹையர் ஆஃபீஸர் திட்டுறாங்க. அப்போ இது வந்து என்னால் வந்துச்சு, இந்த பிரச்சனை என்னால் வந்துச்சு, இல்லை அவங்களால வந்துச்சு, அல்லது வந்து இந்த சூழ்நிலையினால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு அந்த சூழ்நிலையை காரணம் காட்டிட்டு மனசுக்குள்ளே இது வந்திருக்கக்கூடாது, இது செஞ்சிருக்கக்கூடாது, நான் அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு உள்ளே போய் தன்னைத்தானே வருத்திக்கிடுவாங்க. இதுக்காக நிறையா நபர்கள் நிறையா தியானம் செய்கிறதுக்கு நிறையா கோயில்களுக்கு போவாங்க. நான் கோயில்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல வரல. வெளியில் ப்ராப்ளத்தை வச்சுக்கிட்டு கோயிலுக்கு போனால் அது சரியாயிருமா அப்படின்றத கேள்வியாக நான் வைக்கிறேன் இந்த இடத்துல. அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனாலேயே வந்து உடல் அளவுலேயே ப்ராப்ளம் வரும். அப்புறம் உடல் அளவுலேயே ப்ராப்ளம் வந்தோடனே அதை சரி பண்ணுறதுக்கு போவாங்க. ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். உடல் அளவில் ப்ராப்ளம் வந்தாலும் மனதளவில் ப்ராப்ளம் வந்தாலும் நம்மளால் சரி பண்ண முடியாது அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே நிறைய விஷயங்கள் நிறைய நபர்கள் படிச்சுட்டு இதை சரி பண்ணிடலாம், இதை சரி பண்ணிடலாம், மனசையும் உடலையும் யாருனாலையும் சரி பண்ண முடியாதுன்றது தான் கரெக்டானது. அதை தேடி பாருங்கள், அது வந்து நிச்சயமாக அது தெரியும். வெளியில் ஒரு ப்ராப்ளம் நடந்துருச்சா, ஒரு விஷயம் நடந்துருச்சா, அது மனதளவில் பாதிப்பு ஏற்படுத்தாமல் இதை சரி பண்ணுறது எப்படி, இதை எப்படி சரி பண்ணலாம், இந்த விஷயங்களை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணலாம், எப்படி நம்மளால் வந்து இதை சரி பண்ண முடியும், அந்த வேலையை நம்ம எப்படி சரியாக செய்கிறது அப்படின்றத நம்ம யோசிச்சோம் அப்படின்னா அதுக்குண்டான தீர்வு கிடைக்கும். அதுக்காக உள்ளே போயிட்டு மனசை சரி பண்ணணும், இந்த மாதிரி நான் யோசிச்சிருக்கக்கூடாது, இந்த மாதிரி நான் செஞ்சிருக்கக்கூடாது, இந்த விஷயங்கள் எனக்கு நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கு உண்டான உள்ளுக்குள்ளே தன்னைத்தானே வருத்திக்கிறதும், மனதால் பாதிப்பு ஏற்படுத்திக்கிறதும், உடலால் பாதிப்பு ஏற்படுத்துறதும் அது வந்து நமக்கு மேலும் மேலும் அதை பிரச்சனையாக தான் மாற்றும், சேலஞ்சாக தான் மாற்றும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். வெளியில் செஞ்ச ஒரு வார்த்தைகளில் ஏற்படுத்தின ப்ராப்ளமாக இருந்தாலும், ஒரு உறவுகளில் வார்த்தைகளை ஏற்படுத்துகிற ப்ராப்ளமாக இருந்தாலும் சரிதான், ஒரு வேலையில் ஏற்படுத்தின தப்பாக இருந்தாலும் சரிதான், ஒரு ஒரு காரியம் செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த காரியத்தில் நடந்த தவறாக இருந்தாலும் சரிதான், அந்த சூழல் எல்லாமே தவறாக இருந்தாலும் சரிதான், செய்ய வேண்டியது வெளியில், உள்ள இல்லை. இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நம்ம சரி பண்ண முடியாது, நம்ம உடலையும் நம்ம மனதையும் நம்ம சரி பண்ண முடியாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டவங்க நிம்மதியாக வாழ முடியும். இதிலிருந்து தப்பிக்கணும்னு நினச்சி தான் டாக்டர்கிட்டையும் போகிறோம். டாக்டர் ஒன்றும் தீர்வு கொடுக்க போகிறது கிடையாது. அவர் அப்போ இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவர் வழியை தேடுறாரு. மனதில் இருந்து நம்ம தப்பிக்கணும், மனதில் இந்த மாதிரி எண்ணம்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சி தான் நம்ம மொபைல் எடுத்து நோண்டுறதுலேருந்து வேறு வேறு தியானம் பண்ணுறது, வேறு வேறு விஷயங்கள் செய்கிறது எல்லாமே வந்து காரணம்னா மனசில் இந்த எண்ணங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு. எதுவாக இருந்தாலும் வெளியில் சரி பண்ண வேண்டியதை உள்ளே சரி பண்ண நினைக்கிறது தான் நம்மளுக்கு அது வந்து உடல் அளவையும் மனதளவையும் நம்மளை பாதிக்குது அப்படின்னு சொல்ல வரேன்.